தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது குடும்ப ஆராதனை. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வாக்கியம் சொல்கிறது, உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டுக்கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள் என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்கிறது. குடும்பமாய் சேர்ந்து தேவனுடைய சமூகத்துக்கு செல்லும்போது எத்தனை பெரிய மகிழ்ச்சி, எத்தனை பெரிய ஆசீர்வாதம். அத்தனை ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு தர விரும்புகிறார். இன்னைக்கு எண்ணற்ற குடும்பங்களே குடும்ப ஜெபம் இல்லாமல் போகிறது. ஆனால் குடும்பமாய் நீங்கள் நானும் ஜெபிக்கும் போது ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். குடும்ப ஜெபமானது காலையிலும் மாலையிலும் தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து அவரது துதிகளை பாடி உங்களது குழந்தைகளுடன் இணைந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை குடும்பத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாக்கும். தேவனுடைய பிரமாணங்களை திரும்பி சொல்ல அவருக்கு நான் கற்றுத்தர வேண்டும். எனக்கு தேவனுடைய கற்பனையை அநேக பிள்ளைகள் மறந்து போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைகளுக்கு தேவனுடைய கற்பனையை நீங்கள் நாளும் கற்றுத்தர வேண்டும். அதை சொல்லி வளர்க்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் குடும்ப ஜெபம் செய்கின்ற அந்த நேரங்களிலே ஒரு சுருக்கமானதாகவும் அனலுள்ளதாகவும் இருக்க இருக்க வேண்டும். அதிக நேரம் நீங்கள் ஜெபிப்பது நிமித்தமாக பிள்ளைகள் சோர்ந்து போயிடுவார்கள். இதனால் உற்சாகமற்று போயிடுவார்கள். குடும்ப ஜெபத்தில் ஒருவேளை நீண்ட நேரம் ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகள் குடும்ப ஜெபத்திற்கு வராமல் போவார்கள். வேத புத்தகத்திலிருந்து நீண்ட அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கப்படாமல் ஒரு குறுகிய வசனத்தை வாசித்து அதிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு சத்திய வசனத்தை எடுத்து சொல்லும்போது அந்த பிள்ளைகள் மிகவும் உற்சாகமாக வருவாள். அந்த நாள் முழுவதுமாக நாம் படித்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு பாடத்தை நாம் எடுத்துக்கொண்டு அதிலிருந்து சிறிய கேள்விகளை நீங்கள் கேட்டு அது ஒரு ஊக்கமான சுவாரஸ்யமான அது ஒரு சிறிய ஒரு டிவோஷனாக ஒரு சிறிய செய்தியாக நீங்கள் அப்படி சொல்லும்போது அந்த பிள்ளைகளுக்கு உற்சாகமூட்டும். இதனால் குடும்ப ஜெபம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகள் உற்சாகத்துடன் குடும்ப ஜெபத்திலே அவர்கள் கலந்து கொள்வார்கள். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இப்படி செய்யும்போது உலகத்திலிருந்து நீங்கள் நானும் எச்சரிக்க வேண்டும். இந்த அழிந்து போகிற உலகத்திலே நீங்கள் நானுமா நம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு பல உலகப்பிரமான காரியங்களில் பிள்ளைகள் ஈடுபடுகிறார்கள். எனவே அதிலிருந்து அந்த பிள்ளைகளை பிரித்து காட்ட வேண்டும். தேவனுடைய உண்மையான காவல்காராகிய நாம் நம்முடைய உண்மையான நிலை என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் உலகத்தாரோடு பிணைத்திருக்க கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதே சமயம் நாம் பரிசேயர்களைப் போல அவர்களிடமிருந்து ஒதுங்கியும் இருக்கக்கூடாது. எனவே வானத்தின் மேகத்தின் மீது கிறிஸ்து வருவதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஜனங்கள் தங்களது சுய சந்தோஷத்திற்காக களியாட்டங்களிலும் கூடுகையிலும் உலகத்தாரிடம் ஒற்றிந்திருக்க மாட்டார்கள். எனவே தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசமான காரியங்களிலே பிள்ளைகளுக்கு நாம் ஈடுபடுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ள ஜெபங்களை நீங்கள் நானும் கற்றுத்தரும்போது அந்த பிள்ளைகள் எதிர்காலத்திலே வளர்ந்து வரும்போது ஜெபத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வார்கள். எனவே ஒவ்வொரு வீட்லேயும் எவ்வளவு முக்கியமானது குடும்ப ஜெபம். குடும்ப ஜெபம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். நோவாவுடைய பேழைக்குள்ளாக அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. உங்களுடைய குடும்பமும் என்னுடைய குடும்பமும் இதை கேட்டுக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். எனவே நீங்கள் நானும் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவாகிய நாம் எப்பொழுதும் ஜெபத்துணி நம்முடைய இல்லங்களிலே கேட்க வேண்டும். அது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம். எனவே ஒரு நாளும் குடும்ப ஜெபம் செய்வோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.